வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கண் பார்வை ரொம்பவே தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அதுபோல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் மிக மிக இன்றியமையாத ஒரு உறுப்பு நம்மளோட ரெண்டு கண்களும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வயசு வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேர் கண் பார்வை குறைபாடால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல ஊட்டச்சத்து குறைபாடு, ரெண்டாவது அதிக அளவில் எலக்ட்ரானிக்ஸ் காட்ஜெட்களை யூஸ் பண்ணுறது தாங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறது, இது மாதிரியான காரணங்களால் அவங்களோட கண் பார்வை மங்கலாக தொடங்கி இருக்கும். அதுலேயும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிற சின்ன சின்ன பசங்க கூட கண்ணில் கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. காரணம் கேட்டால் கண் பார்வை தெளிவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான குறைபாடுகளையும் போக்கி உங்களோட பார்வையை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சிம்பிளான சூப்பரான எஃபெக்டிவ் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டாக்டர்ஸே உங்களோட ரிசல்ட்டை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் தரக்கூடியதுங்க இந்த ரெமடி. தொடர்ச்சியாக இந்த ரெமடி சாப்பிடும் பொழுது ஆயுசுக்குமே உங்களுக்கு கண் சம்பந்தமான எந்த விதமான குறைபாடுகளும் வரவே வராது. ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெமடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுலில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கருமிளகு பவுடர் சேர்க்க போகிறோம். ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய கருமிளகு பவுடரை பயன்படுத்துகிறத காட்டிலும் நீங்கள் முழுசாக இருக்கக்கூடிய மிளகை அரைச்சி பவுடராக்கி இந்த ரெமடிக்கு பயன்படுத்துங்க. நான் இன்றைக்கி அப்படி தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கருமிளகு பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இந்த ரெமடிக்கு எல்லாமே ஒரிஜினலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மிளகு நம்மளோட கண் நரம்புகளில் பலப்படுத்தும், கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், கண்ணில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்கி கொடுக்கக்கூடியது. வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்ட பார்வை, வயசாகும் பொழுது வரக்கூடிய கண்புரை, அதுக்கப்புறமா மாக்குலர் டீஜென்ரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா போன்ற அனைத்து விதமான கண் சம்பந்தமான குறைபாடுகளுக்கு முற்றிலும் நிவாரணம் தரக்கூடியது கருமிளகு. ஸோ கருமிளகை நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் தயாராக எடுத்து வச்சுருக்கேன்.
அடுத்ததாக இது கூட நான் சேர்க்க போகிற ரெண்டாவது பொருள் கற்கண்டு பவுடர். கற்கண்டையுமே நீங்கள் பவுடராக கடையில் இருந்து வாங்காமல் முழு கற்கண்டாக வாங்கி அதை உங்கள் வீட்டில் பவுடர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். நேச்சுரலாகவே கற்கண்டு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ இந்த ரெமடிக்கு நீங்கள் கற்கண்டு பயன்படுத்தும் பொழுது அது உங்களோட கண்களில் உண்டான வறட்சி மற்றும் அழுத்தம் இந்த ரெண்டையுமே குணமாக்கி கண்ணை எப்போவுமே நல்ல ஒரு குளிர்ச்சியோடவும் புத்துணர்ச்சியோடவும் வச்சுருக்கும். கண்களில் சோர்வு அப்படிங்கிறத எப்போவுமே வரவிடாது. அந்த அளவுக்கு ரொம்பவே இயற்கையான ஒரு சூப்பரான பொருள் தாங்க கற்கண்டு. கற்கண்டு பயன்படுத்தும் பொழுது உங்களோட ஒட்டுமொத்த உடலுக்குமே நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே கற்கண்டு பொடியவும் இது கூட எடுத்து வச்சுருக்கேன். இது கண்களுக்கு மிக மிக நன்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க. கற்கண்டுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தலாமா அப்படின்னு சிலர் கேட்பீங்க. கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. இந்த ரெமடிக்கு நீங்கள் 100% சுத்தமான கற்கண்டு பவுடர் தாங்க பயன்படுத்தணும். அடுத்ததாக இது கூட நான் சேர்க்க போகிற மூணாவது பொருள் நெய். நெய்யவும் சுத்தமான நெய்யாக நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய பசு நெய்யாக எடுத்துக்கோங்க. ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய்யை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நெய் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுவுமே இயற்கையில் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையோடு இருக்கக்கூடியது. நம்மளோட கண்களுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிக அளவில் தூண்டக்கூடியது. கண் பார்வை நரம்புகளில் உண்டான வறட்சி மற்றும் அழுத்தத்தை குறைக்கும். கண் பார்வையை மேம்படுத்தும். கண்ணில் வரக்கூடிய எல்லா விதமான குறைபாடுகளையும் போக்கி கண் பார்வையை தெளிவாக்கக்கூடியது. உங்களோட Eye sight எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் டெய்லியுமே நெய்யை சாப்பிட்லாங்க. டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்குமே நன்மை செய்யும். ஆயுர்வேதிக் முறையில் கண் பார்வையை தெளிவுபடுத்த முதன்மையாக நெய்யை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இந்த ரெமடிக்கு நெய் பயன்படுத்த போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய கருமிளகு பவுடர், கற்கண்டு பவுடர், நெய் இந்த மூணும் ஒன்றோடொன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இதோ நம்மளோட ரெமடி ரெடிங்க. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சது சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடித்ததுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். எப்போ எடுத்துக்கிட்டாலும் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களோட கண்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கண் பார்வையில் உண்டான அனைத்து விதமான குறைபாடுகளும் நீங்கி கண் பார்வை ரொம்பவே தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். கண் சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கும்.
ஆயுசுக்கும் உங்களுக்கு கண் பார்வை குறைபாடு அப்படிங்கிற பேச்சே வராதுங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, பயங்கரமாக உங்களோட கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய சூப்பரான சிம்பிளான ரெமடி தாங்க இது. இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அதே போல் கண் பார்வையை மேம்படுத்த அடிக்கடி கீரையை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை நமக்கு ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடியது. நிறைய பேர் வீடுகள்லையே முருங்கை மரம் வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த முருங்கை கீரையை வாரத்தில் 2 முறை சாப்பிடுங்க. உங்களுக்கு கண் சம்பந்தமான ப்ராப்ளம் வரவே வராது. அதே போல் நட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் பாதாமை ஊற வச்சு டெய்லியும் 4 எண்ணம் சாப்பிட்டுட்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மற்றும் விட்டமின் இ சத்து உங்களோட கண் பார்வையை மேம்படுத்தும். ஸோ இன்றைக்கி நாம் பார்த்த இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாம் கண்ணாடி போட்டுட்ருக்காங்களோ அவங்களுக்கு உடனே இந்த ரெமடியை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த ரெமடியை ட்ரை பண்ணட்டும், அவங்க அதுக்கப்புறம் கண்ணாடியே போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.